ஒரு விரிசல் விழும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இப்போ டொனால்டு ட்ரம்ப்புக்கு ஏழரை சனி பிடிச்சிருக்கு. அதுதான் விஷயம். செய்யக்கூடாத விஷயத்தில் ஆழம் தெரியாமல் காலை விடுறது, செய்யக்கூடாத விஷயத்தில் வந்து மூக்கை நுழைச்சிடுறது, ஏதாவது தப்பு செய்துட்டா அதனுடைய விளைவு வந்து பெரிய அளவில் இருக்கும். அப்படி தான் வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ ட்ரம்ப்பு இந்திய India வுக்கு எதிராக ஐம்பது சதவீத வரி விதித்தது. பாம்பு புத்துக்குள்ளே கை விட்டா மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி புலிவாலை பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ விடவும் முடியாது, அவரால் கண்டினியூ பண்ணுறவும் முடியாத மாதிரிக்கான ஒரு சுச்சுவேஷன் ட்ரம்ப்புக்கு. அமெரிக்காவில் இருக்கிறவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடி தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போக போக வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் அமெரிக்காவில் இருக்கிறவங்க ட்ரம்ப்புக்கு எதிராக கண்டிப்பாக கொடி தூக்குவாங்க. பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்பினுடைய ஆட்சி கவிழும். அவர் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்து ஜனவரி மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு மாதம்தான் ஆயிருக்கு. இவருடைய ஆரம்பத்திலே இவருடைய பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கையினால் அவருடைய ஆட்சி வந்து சீக்கிரமே கவிழக்கூடிய ஒரு நிலைமை வரும். கண்டிப்பாக அதுதான் நடக்க போகுது அமெரிக்காவில். இன்றைக்கி வந்து எல்லாருமே அதுக்குண்டான வேலைகளில் இறங்கிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் India வுக்கு ஆதரவாக சீனா, ரஷ்யா மட்டும் இல்லாமல், பிரேசில் மட்டும் இல்லாமல் மற்ற உலக நாடுகளும், சவுதி அரேபியா முதலான நாடுகளும் India வுக்கு ஆதரவாக, அதே மாதிரி India வுக்கு இந்த வரி விதிப்பை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு, சஜஷன் கொடுக்குற அளவுக்கு வந்து இப்போது நிலைமை போய்கிட்டு இருக்கு. India வுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பேர் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் India வுக்கு உள்ளேயே ஒரு சில கட்சிகள் எதிர்கட்சிகளாக இருந்தாலும் ஏற்கனவே பிஜேபி கட்சியுடைய கூட்டணியில் இருந்த கட்சிகள் வந்து இப்போ பாரத பிரதமர் மோடிக்கும் பிஜேபிக்கும் மத்திய அரசுக்கும் இந்த ச பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற லெவல்லையும் அதே மாதிரி மத்திய அரசுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்லி ரொம்ப முக்கியமான காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய நெருங்கிய காலங்காலமாக அதனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக முதலான கட்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா எப் அதாவது ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேபியை பிஜேபி நல்லது பண்ணாலுமே எதுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த விஷயத்தில் இன்னமும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் தேவையில்லாத மற்ற விஷயங்களை கிளறதுல இருக்காங்க. இப்போது அமெரிக்காவினுடைய ட்ரம்ப்பினுடைய இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு கூடிய சீக்கிரமே அவருக்கு எதிராகவே திரும்பும். நம்ம India வில் இருக்கக்கூடிய பெரிய லெவலில் இருக்கிற அதிகாரிகள், அதே மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லாத்துக்குமே ஏற்றுமதி பண்ணக்கூடியவங்க, பெரிய அதிகாரிகள், தொழிலதிபர்கள், சங்க தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து கூடி நிறைய ஆலோசனைகள், மீட்டிங்கள் பண்ணிட்டு வராங்க. அதே சமயத்தில் இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக கையாளுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை, ஒரு கண்டிப்பாக ஒரு ட்ரம்ப் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ட்ரம்ப் கார்டுன்னு தான் சொல்லணும். ட்ரம்ப்புக்கு எதிராக அவருடைய பிரச்ச அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு ஒரு கார்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிரச்சனையை ஈஸியாக நம்ம பாரத பிரதமர் மோடியால் வந்து சமாளிக்க முடியும். எவ்வளவோ பிரச்சனைகளை சமாளிச்சாச்சு. பெரிய கொரோனா அப்படிங்கிற ஒரு கோவிடுங்கிற ஒரு தொற்று நோயிலேருந்தே வந்து உலக நாடுகளில் இருக்கிற மக்களையே நிறைய பேரை வந்து மருந்து மாத்திரைகள் நம்ம இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணி என்ன பண்ணியிருக்கோம், காப்பாற்றிருக்கோம், சமாளிச்சிருக்கோம் அந்த பிரச்சனையை. இது வந்து சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி லெவலில் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. ட்ரம்ப் வந்து கடைசியில் வந்து திருடனுக்கு தே தேள் கொட்டின மாதிரி இந்த பிரச்சனையை வந்து எப்படி அவராகவே வாபஸ் வாங்குறது அப்படிங்கிற மாதிரியான நிலைமைக்கு போகும். ஒரு கட்டாயத்தின் பேரில் அவர் தள்ளப்படுவார் அப்படிங்கிறது உறுதி. அதே சமயத்தில் இன்னொரு விஷயம், இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து இந்த பிரச்சனையின் மூலமாக ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதான் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.